வணக்கம், நான் உங்கள் B K K Life Designs with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அனுபவம் வாழ்க்கையில் ரொம்ப பெரிய பாடம். அந்த அனுபவத்தை தான் உங்களுக்கு நான் இங்கே காமிச்சிருக்கேன். அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸை, அவங்களுக்கு என்னெல்லாம் நடந்தது, எப்படி நடந்தது, பிரபஞ்சம் அவங்க வாழ்க்கையில் எந்த மாதிரி அவங்கள நடத்துது என்பது வந்து ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க. இனி யாராவது உங்களை உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்குது என்னிடம் அப்படின்னா, இந்த ப்ர நான் அனுப்புகிற இந்த வீடியோ பார்த்து இருக்குன்னா தயவுசெய்து வீடியோ எடுத்து ஒரு நிமிஷத்துக்குள்ளே இருக்கணும், எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. என்னுடைய number nine double four double four one three seven one seven.
நான் பவன்குமார் பேசுகிறேன், ஃப்ரம் மாமல்லபுரம். கொஞ்ச நாள் முன்னாடி எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியாமல் இருந்தது. ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் கிட்ட ப்ளட் சுகர் லெவல் அதிகமாக இருந்தது. ஹாஸ்பிட்டல் போய் சரி பண்ணதில் அங்கே சரி பண்ணி ரெஸ் இன்சுலின் போட்டு சரி ரெசிஸ்ட் பண்ணி அனுப்பிச்சாங்க. திரும்பவும் வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு வந்த அப்புறமும் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் கிட்ட இருந்தது. நான் லைஃப் டிசைன் வித் பிகேகே சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறேன். பாட்டிக்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி சுகர் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க அஃபர்மேஷன் சொன்னாங்க. ப்ளஸ் பிரபஞ்சத்தை வேண்டிக்கோ அப்படின்னாங்க. நான் வேண்டினேன். மறுநாள் காலையில் சுகர் லெவல் வந்து ஒன் செவன்ட்டி த்ரீ இருந்தது. நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, trust universe, be patience. Thank you.
வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஆடியோ நான் எதுக்காக போடுறேன்னா, எனக்கு அம்மா கூட என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு, என் லைஃப்பில் அது எப்படி சேஞ்சஸ் கொடுத்ததுன்னு சொல்கிறதுக்காக, உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக நான் ஆசைப்பட்றேன். அதனால் இந்த ஆடியோ கிளிப்பிங் நான் போடுறேன். ஆக்சுவலி அம்மாவை வந்து எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. என்னோடய கொலீக் வந்து அம்மாவோட ஸ்கூலில் படித்த பொண்ணு. அவங்க டிஎன்பிஎஸ்சி எழுதி இப்போ குரூப் டூ ஆஃபீஸராக இருக்காங்க. அவங்க தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்கள இன்ட்ரோ கொடுக்குறாங்க யூடியூப் வழியாக. அது ஃபஸ்ட்டு டே பார்த்ததுலேருந்தே எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் ஆச்சு. அதனால் எனக்கு பிடிச்சிருந்ததுனால நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அம்மாவோட வீடியோ பார்த்துட்ட பிறகு எப்படி இருந்ததுன்னா, நம்மளுடைய தாட்ஸ் தான் வந்து திங்ஸ் அப்படிங்கிறத நான் உணர ஆரம்பித்தேன்.
அது மாதிரி அஃபர்மேஷன்ஸ் அவங்க எழுத சொன்னதுனால அதை பிலீவ் பண்ணி நானும் கண்டினியூஸாக க எந்த நாள் எந்த டேஸ் இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் ஒரு நாள் திருப்பதி போக வேண்டியது இருந்துச்சு. அப்படி திருப்பதி போக வேண்டிய இருந்த நாளில் கூட நான் என்னோடய அஃபர்மேஷன் நோட்டையும் என் பெண்ணையும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே என்னோடய அஃபர்மேஷன் டைமில் அதை ஃபுல்லாக எழுதிட்டு, அம்மா சொன்ன மாதிரி ஃபிஃப்டி த்ரீ டைம்ஸ் எழுதிட்டு அதுக்கப்புறமா நான் போனேன். அண்டு டு the magic சீரியஸாகவே அது எனக்கு நடந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் என்னோடய வீட்டுக்காரங்க இறந்து எயிட் இயர்ஸ் ஆச்சு. பட் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் எனக்கு ஒரு செகண்ட் மேரேஜ்க்கு எங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தவங்க வேணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஆசைப்பட்டோம். அது அம்மாவுடைய வேர்ட்ஸ் கேட்டு அஃபர்மேஷன் நான் எழுதின பிறகு எனக்கு கிடச்சிருக்காங்கன்னு நான் நம்புகிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் நம்புகிறேன். அதனால தான் அது நடந்துச்சுன்னு. ஏன்னா எட்டு வருஷமாக நடக்காத ஒரு மிராக்கள் வந்து என் லைஃப்பில் நடந்திருக்குன்னா because of affirmation, அது because அம்மா எனக்கு கொடுத்த கைடன்ஸ். செகண்ட் திங் வந்து அம்மா அடிக்கடி சொல்கிறது என்னன்னா, நேச்சர் வந்து உங்கள்கிட்ட பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டர்ஃப்ளைஸ் எனக்கு ஃபஸ்ட்டு பிடிக்கும், அதனால் நான் அதை அம்மா சொன்னப்போ அதை அக்செப்ட் பண்ணேன். செகண்டு சாமி கும்பிடும்போது என்னாச்சுன்னா, எல்லோரும் நம்ம வந்து மஞ்சள் கலர் சாமந்தி பார்த்துருப்போம் இல்லையா? மம்மி சொன்ன மாதிரி எனக்கு வந்து பிரபஞ்சம் என் கூட பேசுதுன்னு நான் உணர்ந்த தருணம் எப்படி இருந்ததுன்னா, மஞ்சள் கலர் சாமந்தி கூட ஒரு பச்சை கலர் சாமந்தி இருந்துச்சு, ஒரு க்ரீன் கலர் ஃப்ளார். யாராவது அதை பார்த்துருக்கீங்களான்னு தெரில, நான் கூட அதை கிளிப்பிங் கூட உங்களுக்கு நான் ஆட் பண்ணி கொடுக்குறேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு அதை நான் பார்க்கும்போது. அது வந்து எனக்கு யூனிவர்ஸ் கொடுத்த பிளஸ்ஸிங்ஸ் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணாத. இதெல்லாம் நான் ரியலைஸ் பண்ணியிருக்க மாட்டேன் அன்டில் அண்ட் அன்லஸ் மம்மி வந்து என்கிட்ட அந்த வீடியோ மூலயமா சொன்னாங்க இல்லையா, நேச்சர் வந்து உங்கள்கிட்ட பேசும், நீங்கள் நேச்சரை வந்து கவனிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு. அதனால ஸோ ஒரு லைஃப்பை வந்து எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்தவங்க எனக்கு அம்மா. அதனால் thank you so மச்மா, love you love you so much. இப்போ இருக்கிற இந்த கமர்ஷியல் வேர்ல்டு வேர்ல்டில் ஒரு ஹியூமன் பீயிங்ஸோடைய வெல்பீயிங்க்காக நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு வீடியோஸுமே it means a lot. என்ன மாதிரி நிறைய இண்டிவிஜுவல்ஸ் வந்து இதனால் பெனிஃபிட் ஆவாங்கன்னு நான் நம்புகிறேன். தேங்க்யூம்மா, thank you so much. Thank you for you and thank you for the universe and thank you everyone. Take care, love you all, bye.
இப்போ நீங்கள் பார்த்தது என்ன அப்படின்னா, பவன்ற ஒரு குழந்தை மாமல்லபுரத்தில் இருக்கான். அடிக்கடி என்னை படிப்பை பற்றி வேலைகள் பற்றி பேசிகிட்டு இருப்பார். அவருக்கு நான் அஃபர்மேஷன் பற்றி சொல்லிகிட்டு இருப்பேன். அவருடைய அனுபவத்தை உங்களுக்கு சொன்னார். அதே மாதிரி இன்னொரு மகள் காஞ்சிபுரம் தாண்டி எங்கேயோ இருக்காங்க. பேர் பேர்லாம் அவங்களுக்கு சொல்ல முடியாது, ஏன்னா ரொம்ப பர்சனலாக அவங்க விஷயம் இப்போதைக்கு தெரிய நான் விரும்பலை. அவங்களுக்கு அந்த திருமணம் முடிஞ்ச மட்டும் முடிஞ்ச பிறகு நான் அவங்களோட ஃபோட்டோவோட உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? அவங்க ரெண்டு பேருடைய அனுபவம் இந்த பிரபஞ்சத்தோட என்னோட அதை அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே ஒரு ப்ரூஃப் வேணும். நிறைய பேர் நினச்சிப்பாங்க, நம்ம பிரபஞ்சம் பிரபஞ்சம்னு சொல்லிகிட்டு இருக்கு, என்ன விஷயம் தெரியலை அப்படின்னு. இதோ பிரபஞ்சத்தினால் அவர்களுக்கு ஏற்பட்ட இந்த அருமையான அனுபவம் உங்களுக்கு தெரிவிப்பதில் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். நம்ம கதைக்கு வருவோம். எல்லா விதமான சக்திகளும் உங்களிடமே இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை ஒரு நல்ல முறையில் உண்டாக்குவதற்கு, கொண்டு செலுத்துவதற்கு வெளியில் எங்கேயுமே போக வேண்டாம், உங்கள்கிட்ட தான் இருக்குது. இந்த நிமிஷம் நடக்கு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் லைஃப். நினைவு, எண்ணங்கள், அது மாத்திரமே உங்களுடைய வாழ்க்கை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஏதாவது வேண்டாத விஷயம் நினச்சா அது நடந்துடும். அப்போ என்ன பண்ணணும்? அதை மாற்றிக்கக்கூடிய சக்தி நம்மகிட்ட தான் இருக்குது. எப்படி இருக்குது? இந்த வேண்டாத எண்ணம் இருக்குது, அதை விட்டுட்டு வேணுங்கிறத மாத்திரம் நினச்சிக்கலாம். நம்மளால் முடிஞ்சது இது அப்படின்னு சொல்லி நினச்சி முடிங்க. அப்படி நினைக்கும் போது என்ன ஆகிடும்னா உங்களுக்கு நல்ல எண்ணங்களே உருவாகும். அந்த யோசனையை நல்லபடியாக யோசிப்பீர்கள். சரி, ஒன்றுமே வேண்டாம், சும்மா வெறுமனே இருக்கீங்களா இப்படி நினச்சிக்கோங்க. இப்போது நடக்கிறது என் நலனுக்காகவே நடந்தது, நடக்கிறது. ஆல்ரெடி நடந்து முடிந்த விஷயங்கள் அனைத்தும் எனக்கு நன்மை பயற்றது, நன்மை தந்தது. எதிர்காலத்தில் நடக்கும் அத்தனை விஷயங்களும் என் நன்மைக்காக மாத்திரமே நடக்கிறது. அதில் நான் உறுதியாக நம்புகிறேன். வேண்டாத எண்ணங்கள் எல்லாம் அப்படியே அழிக்கும் சக்தி நமக்கு உண்டு. வேணுங்கிறத வச்சுக்கலாம், வேணாங்கிறத தூக்கி போட்டுடலாம். இதுதான் லைஃப். அந்த பவர் நம்மகிட்ட இருக்கும்போது நம்ம வேண்டாத விஷயங்களை உடனே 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 மாற்றிவிட வேண்டும். ஏன் மாற்றிடணும்னா, வேண்டாத எண்ணம் தான் உங்களுக்கு எப்போ வந்து செவரு இடிஞ்சு விழுந்துருமா, செவரு இடிஞ்சு விழுந்தா செவரு இடிஞ்சு விழுந்துடும். ஆனால் எனக்கும் அப்படி தான். நான் வேண்டாத விஷயம் ஒன்று நினச்சா அது கண்டிப்பாக நடக்கும். அந்த பாம்பு கதை மாதிரி வேணுங்கிற விஷயம் நான் நினைக்கும் போது கொஞ்சம் பிரயத்தனப்பட்டு கஷ்டப்பட்டு நினச்சா தான் அது நடக்கும். எண்ணங்கள், வேண்டாத எண்ணங்களை அழிக்கும் திறன் உங்களிடம்தான் இருக்குது. அந்த கண்ட்ரோல் யார்ட்டையுமே கிடையாது. ஈத்த விட்டா பக்கத்து விட்டு இன்னொருத்தர்கிட்டே கிடையாது. உங்கள் கையில் உங்கள் கையில் மாத்திரம்தான் அது இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன வேணாலும் நினச்சி என்ன வேணாலும் செஞ்சு சாதிக்கலாம். நேரம் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஏனோ நேரம் உங்கள் கட்டுப்பாட்டு, நீங்கள் வேண்டும் விதத்தில் அதை உபயோகிக்கும் போது நேரம் உங்களுக்கு கட்டுப்பட்டது. காலத்தை நீங்கள் கட்டுப்படுத்தும் கட்டாயத்தில் தான் இருக்கிறீர்கள்.
ஏன்னா காலத்தை கட்டுப்படுத்தினா ஒரு டிசிப்ளின், ஒரு ஒழுக்கம் வேணும். இந்த நேரத்துக்குள்ளே இந்த விஷயத்தை செய்வேன், இந்த விஷயத்தை நான் செய்வேன், இந்த மாதிரி இந்த மாதிரி செய்வேன் அப்படின்னு பிளான் பண்ணணும். அந்த பிளான் பண்ணால் தான் காலத்தை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் நீங்கள் வைத்துக்கொள்ள முடியும். காலம் உங்களுக்கு அடிமையாக இருக்கும். நீங்கள் காலத்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் கொண்டாந்துட்டு, எங்கள் எங்கள் வீட்டிலே ஒருத்தர் இருக்காங்க, அவங்க கடைசி நிமிஷத்துல தான் வேலையை முடிப்பாங்க. எனக்கா டென்ஷன் ஆகிடும். ஒன்றும் இல்லைம்மா, இன்னும் பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் இருக்கே, ஏன் ஒய்யா யூ ஓரிடுப்பாங்க. எனக்கு அப்படி கிடையாது. ட்ரெயின் வந்து சாயங்காலம் நாலு மணிக்குன்னா நான் மூணு மணிக்கு போய், மூணு இல்லை ரெண்டு மணிக்கே போய் ஸ்டேஷனில் நின்றுடுவேன். ஃப்ளைட் வந்து பத்து மணிக்குன்னா ஏழரை மணிக்கு நான் போ ஏர்போர்ட்டில் இருப்பேன். அந்த மாதிரி ஆள். ஊருக்கு முன்னாடி யாரும் கூட என்ன கேட்பாங்க, நீங்கள் என்ன பிளாட்ஃபார்ம் பெருக்க போகிறீங்களான்னு. பிளாட்ஃபார்ம் பெருக்கினாலும் பரவாயில்ல, ஆனால் ஆன் டைம் இருந்துடுறல, அது போதும். ஸோ காலத்தை நம் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க நமக்கு ஒழுக்கம் தேவை. அந்த ஒழுக்கம் எப்படி வருதுன்னா, நாம் நம்மளை பிளான் பண்ணி இந்த விஷயங்கள்லாம் செஞ்சோம், இதெல்லாம் செய்வோம், இதெல்லாம் இந்தந்த நேரத்தில் செய்வோம், இந்தந்த மாதிரி எழுதணும், இந்த மாதிரி துணி மடித்து வைக்கணும், இந்த மாதிரி எடுத்து வைக்கணும், இந்த மாதிரி வேலைக்கு டயத்துக்கு போகணும், ஒர்க்கை டயத்துக்கு முடிக்கணும், திரும்பி நேரம் வீட்டுக்கு வரணும், இதை செய்யணும், அதை செய்யணும், எல்லாமே பிளானிங். பிளானிங் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இதில் இப்படி பண்ணும்போது நமக்கு வேண்டுவது வேண்டாதது அப்படின்னு இருக்கும் விஷயங்கள். ஃபார் இன்ஸ்டன்ட், அவசர அவசரமாக சமையலை முடிக்கிறோம், கையோட பாத்திரம் கழுவி போட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சுது. அவசர அவசரமாக அர்ஜென்ட்டாக ஒரு ஃபைல் முடிக்கணும், ஆனால் பக்கத்தில் இன்னொரு சின்ன ஃபைல் வருது, அது அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இருந்தாலும் இது முக்கியமான ஃபைல், ரெண்டு மணி நேரம் ஆகும். நான் என்ன செய்வேன்னா இந்த அஞ்சு நிமிஷம் ஃபைலை முடித்து முடிச்சு விட்ருவேன். எது தேவை, எது முன்னாடி தேவை, எது எதற்கு தேவை அப்படின்னு யோசனை பண்ணணும். எப்போ பார்த்தாலும் மெதுவாக நடக்கும்போது நடக்கட்டும், நடக்காவிட்டால் போகட்டும், அந்த கதையே இருக்கக்கூடாது. டிசிப்ளின் அண்ட் கேரக்டர் ரொம்ப முக்கியம். ஏன்னா வாழ்க்கையை நாம் யோசனை பண்ணும்போது பிரபஞ்சத்தை வேண்டது கூட சில டைம் அலாட்மெண்ட் இருக்குது. Morning four thirty to five thirty, three fifty five to five thirty, அந்த மாதிரி டைமிங் இருக்குது. ஐம்பத்தஞ்சு தரம் இருக்குதுன்னு சொல்கிறேன். ஒரு இடமா உட்காந்து என்றைக்கும் எந்த இடத்துல உட்காந்து எழுதுறீங்களோ அந்த இடத்துல தான் எழுதணும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துக்கு ஒரு ஆறா வரும், அந்த இடத்துக்கு ஒரு இதுவாக வரும், அந்த இடத்துக்கு எல்லாமே நல்லபடியாக வந்துடும். அதனால் நீங்கள் அதே இடத்துல உட்காந்து அப்படியே நீங்கள் செஞ்சு முடிக்கணும். புரிஞ்சுதா? ஏன் அப்படின்னா அப்போ தான் காலம் உங்களுக்கு கட்டுப்படும், பிரபஞ்சம் உங்களுக்கு வேண்டுவதையும் சரியான நேரத்தில் உபயோகத்திற்கு கொடுக்க முடியும். ஒரு விஷயம் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறோன்னு வச்சேன்னா, இந்த பிரபஞ்சத்தை நாம் வேண்டிக் கொண்டு இருக்கும்போதே எல்லாம் என்னாகும், நம்ம அறியாமல் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அப்படியே நம்மளை சுற்றி இருக்கும். எதிர்க்க யாராவது ஒருத்தர் முடிச்சு ப்ரேயர் முடித்து அஃபர்மேஷன் எழுதி மன நிம்மதியோடு அப்படி வெளியில் வரும்போது எதிர்க்க யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா நம்மளுடைய எனர்ஜி இருக்குல்ல, அலைவரிசை, நேர்மறையான அலைவரிசை, நல்ல எண்ணங்கள் அப்படியே அவங்க மேலே ரிஃப்ளெக்ட் ஆகும். அவங்க நல்லவங்களாக இருந்தால் அவங்க அப்சர்வ் பண்ணி அதே அளவுக்கு உங்களுக்கு உங்களை விட்டு அது உங்கள் எனர்ஜி உங்களை விட்டு போகவே போகாது. மேலும் இன்கம் ஜாஸ்தியாகும். எப்படின்னா அவங்ககிட்டேருந்து திரும்பி அந்த எனர்ஜி நல்லபடியாக வரும். அதே நேரம் ஒரு தவறான ஆட்கள், தவறாக எப்பவும் சிந்திப்பவர்கள், பேசுபவர்கள், மற்றவர்களை வருத்தப்பட வைப்பவர்கள், உதவாக்கரைகள், இப்படி உங்களை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் எனர்ஜி அவங்க இழுத்தாங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் அலையை கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணோன்னா ஆன மட்டும் உங்களை சுற்றி பாசிட்டிவான நல்ல ஆட்களை கூட வைத்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, நெகட்டிவ் ஆனவங்க வேறு வழி கிடையாது, வீட்டில் உட்காந்துருக்காங்கன்னா, வீட்டில் தான் நம்மளோட இருக்காங்கன்னா அவங்கள பற்றி கவலைப்படக்கூடாது. கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் தள்ளி நீங்கள் நல்லா இருங்க. ஆனால் அவங்கள பற்றி நீங்கள் என்ன சொல், வாழ்க வளமுடன், என்றென்றும் இவர்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருக்கணும். அது ரொம்ப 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 முக்கியம். எனர்ஜி எல்லார்கிட்டையும் ஒரு எனர்ஜி இருக்குது. அது நல்லதோ கெட்டதோ உங்களை பொறுத்த மட்டும் என்னுடைய மக்கள் அனைவர்கிட்டும் நல்ல எனர்ஜி தான். ஏன்னா நீங்கள் எப்போ பிரபஞ்சத்தை வேண்டுறீங்க, பிரபஞ்சத்தை கும்பிடுறீங்க, நல்ல விஷயங்கள் கேட்குறீங்க, நல்ல விஷயங்கள் நடத்துக்கிறீங்க, நல்ல விஷயங்கள் சிந்திக்கிறீங்க, நல்ல முறையில் நடக்கின்றீர்கள். ஈ எறும்பு, அப்புறம் வந்து அனிமல்ஸ், மிருகங்கள், செடி கொடி எல்லாத்தையுமே நீங்கள் கவனிக்கிறீங்க, பறவைகள் எல்லாம் கவனிக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்கள் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறையான எனர்ஜியோடு தான் நீங்கள் இருப்பீங்க இருப்பீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களை வந்து எந்த கெடுதலும் உங்களை அண்டாது. அதே நேரம் உங்களை அண்டாமல் பார்த்துக்கொள்ள கொஞ்சம் தப்பாக பேசுகிறவங்கள, வேண்டாமல் நம்ம தவறாக நடத்துகிறவங்கள தூரத்தில் வச்சுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி ஒரு பயிற்சி. இந்த முதல் அமாவாசை நேற்று தான் முடிஞ்சுது. இன்னிலேருந்து ஒரு பதினாலு நாட்கள் நம்மகிட்ட full hundred percent good person இல்லை. நம்ம எனக்கும் டிஃபெக்ட் இருக்குது, எனக்கும் கோவம் வந்துடும், ரொம்ப கோவம் வரும் எனக்கு. தப்பாக பார்த்தேன்னா ரொம்ப துடிச்சு போய் சத்தம் போட்டுருவேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன பண்ணோம், இந்த பதினஞ்சு நாளில் பதினாலு நாள் இன்னொரு பாக்கி இருக்கு. இன்னிலேருந்து தினம் ஒரு கண்ணாடி குவளை வச்சுக்கணும். கண்ணாடி குவளையோ மண் சட்டியோ வச்சுட்டு தினம் என்ன பண்ணணும், ஒரு தவறான நம்மகிட்ட ஒரு கோவம் வந்துன்னா நான் வந்து இந்த பதினாலு நாளைக்கு கோச்சிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு ஒரு ரூபா காயினை அதில் போடுங்க. ஒரு ரூபா மினிமம் மினிமம் ஒரு ரூபா. அதே மாதிரி நாளைக்கு அது கோவப்படக்கூடாது சொல்லிட்டீங்கல்ல, எதுவாக இருந்தாலும் கோவப்படக்கூடாது. நாளைக்கு வேற ஒரு விஷயம், எனக்கு ஒரு கெட்ட வழக்கம் இருக்குது, பாக்கு போட்டுகிட்டே இருக்கிறது, பாக்கு போட்டுகிட்டே இருப்பேன், எப்போ பார்த்தாலும் பாக்கு சாப்பிடுவேன். ஆ சரி, நான் இந்த பாக்கு ஹேபிட்டை விட்டுட்டேன், இன்னிலேருந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு காயின் போடுங்க. அதே மாதிரி இந்த மண் சட்டியில் இந்த பதினாலு நாளும் சேர்த்து வச்சிருந்த பதினாலு ரூபா காயினை கொஞ்சம் அரிசி வாங்கியோ இல்லாட்டி பொட்டுக்கடலை வாங்கியோ எது அவ்வளோ எவ்வளோ கிடைக்குமோ அதுக்கு பத்து ஒரு ரூபா காயின்னு சொல்லியிருக்கேன், உங்களால் முடிஞ்ச ஜாஸ்தி போடுங்க. அந்த காசை எடுத்து சாப்பாடு வாங்கி பறவைகளுக்கு கொடுங்க, எறும்புக்கு கொடுங்க. ஒரு பத்து எலுமிச்சம்பழம் வாங்கி புழிஞ்சு சாறு எடுத்து எல்லா செடிக்கும் போடுங்க, வீட்டில் இருக்க பூச்செடிக்கு போடுங்க. இதெல்லாம் ஒரு வகையான பிராயச்சித்தம், ஒரு வகையான பாவ மன்னிப்பு நாம் கேட்குறது. புரிஞ்சுதா? என்னுடைய ச சப்ஸ்கிரிப்ஷன் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. தயவுசெய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இதை அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய கன்சல்டன்ட் சொல்கிறாரு, ஏம்மா இதை சொல்ல மாட்டேன்றீங்க, எல்லாரும் சொல்கிறாங்க, பெரிய பெரிய ஆளெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் சொல்ல மாட்டேங்க. ஓகேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.